Uh, we're gonna be doing, I think, record business, record numbers, and we're gonna work with India also.
देशों का आपस में अच्छा बनेगा। हम बहुत ज़बरदस्त रिकॉर्ड स्तर पर बिजनेस करने वाले हैं।
அமெரிக்காவிடம் இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கியே ஆக வேண்டும் என விடாப்பிடியாக இருந்த ட்ரம்ப் இறுதியில் அதை சாதித்தும் காட்டியிருக்கிறார்.
Made a deal. India is coming in, and they're gonna be, uh, buying Venezuelan oil.
இனி ரஷ்யாவை தவிர்த்துவிட்டு தங்களிடம் கச்சா எண்ணெய் வாங்க இந்தியா ஒப்புக்கொண்டதால் பரஸ்பர வரியை இருபத்தைந்து சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைப்பதாக ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்தமும் இறுதியாகிவிட்டதாக தெரிவித்துள்ள அவர், நண்பர் மோடியின் இந்த முடிவு உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்தவும் உதவும் என தெரிவித்திருக்கிறார். ஆனால் அதே சமயம் அமெரிக்க தயாரிப்புகளுக்கு இந்தியா பூஜ்ய இறக்குமதி வரிகளை விதிக்க ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் சுமார் நாற்பது லட்சம் கோடி அளவுக்கு இந்த இறக்குமதி இருக்கும் எனவும் ட்ரம்ப் தெரிவித்திருப்பதால் இந்த உடன்படிக்கையால் உண்மையில் யாருக்கு அதிக லாபம் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபரானதும் பரஸ்பர வரி விதிப்பு என்பதை ஒரு ஆயுதமாக கையில் எடுத்த ட்ரம்ப் அதன் மூலம் ரஷ்யாவையும் சீனாவையும் தனிமைப்படுத்த பல முயற்சிகளை எடுக்கத் தொடங்கினார். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்த வேண்டும் என கூறி இருபத்தைந்து சதவிகித கூடுதல் வரியை விதித்த ட்ரம்ப் பின்னர் அதை ஐம்பது சதவீதமாக அதிகரித்தார். இதனால் டெக்ஸ்டைல் தொடங்கி பல முக்கிய துறைகள் இந்தியாவில் பாதிக்கப்பட்டன. தற்போது இறக்குமதி வரி குறைக்கப்பட்டிருப்பதால் அந்த துறைகள் மீண்டு வர ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. மேலும் டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு குறையவும் வாய்ப்புகள் உருவாகியிருக்கின்றன. அதே சமயம் அமெரிக்க வர்த்தகர்களுக்கும் இந்த ஒப்பந்தம் மூலம் இந்தியாவில் ஒரு புதிய கதவு திறந்திருக்கிறது. நாற்பது லட்சம் கோடி மதிப்பிலான எரிசக்தி, தொழில்நுட்பம், விவசாயம், நிலக்கரி மற்றும் பல அமெரிக்க தயாரிப்புகளை இந்தியா வாங்கும் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதுவும் இறக்குமதி வரி இல்லாமல். எனவே அமெரிக்க தயாரிப்புகள் விரைவில் இந்திய சந்தைகளில் குறைந்த விலைக்கு கிடைக்கலாம். தற்போது வரை இந்த ஒப்பந்தத்தின் முதற்கட்ட தகவல்கள் தான் கிடைத்திருக்கின்றதே தவிர அதன் முழு விவரமும் வெளியிடப்படவில்லை. இறுதி உடன்படிக்கை கையெழுத்தாகும் போதுதான் அதன் சாதக பாதகங்களை அலச முடியும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த உடன்படிக்கை அறிவிப்பு வெளியானதும் இந்திய பங்குச்சந்தையில் அமெரிக்க பங்குகள் ஏற்றம் கண்டுள்ளன. அதானியின் பங்குகள் இன்று மட்டும் பத்து சதவிகித ஏற்றத்தை கண்டிருக்கின்றன. அமெரிக்க இந்திய வர்த்தக ஒப்பந்தத்தில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை அமெரிக்க வர்த்தக சபையும் வரவேற்றுள்ளது. அமெரிக்காவின் விவசாய பொருட்களை மிகப்பெரிய சந்தையான இந்தியாவில் ஏற்றுமதி செய்வதன் மூலம் விலை உயர்வதோடு அமெரிக்க கிராமப்புறங்கள் பயனடையும் என குறிப்பிட்ட அமெரிக்க வேளாண் செயலாளர் புரூக் ரோலின்ஸ் ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்துள்ளார். இந்த வர்த்தக ஒப்பந்த அறிவிப்பை வரவேற்று பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ள பிரதமர் மோடி, இந்திய பொருட்களுக்கு பதினெட்டு சதவீதமாக வரி குறைப்பு செய்ததற்கு நூற்று நாற்பது கோடி மக்களின் சார்பாக நன்றி தெரிவித்ததோடு இரண்டு பெரிய பொருளாதார நாடுகள் இணைந்து செயல்படும் போது அது மக்களுக்கு பெரும் பயனளிக்கும் என தெரிவித்துள்ளார். வரி குறைப்பை வரவேற்று பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களுக்கு இது பெரிய ஊக்கமாக அமையும் என தெரிவித்தார். ஆனால் இந்த ஒப்பந்தத்தை கடுமையாக விமர்சித்துள்ள காங்கிரஸ் தலைவர் ஜெய்ராம் ரமேஷ், இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை நிறுத்தியதாக வாஷிங்டனிலிருந்து ட்ரம்ப் அறிவித்தார். ரஷ்யா மற்றும் வெனிசுவேலாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியில் இந்தியா ஈடுபடும் தகவல்களையும் ட்ரம்ப் தான் வெளியிட்டார். தற்போது இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தத்தையும் அவரே அறிவித்துள்ளார். ஒப்பந்தம் தொடர்பான முழு விவரங்கள் வெளியாகவில்லை. இதன் மூலம் பிரதமர் மோடியை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கட்டுப்படுத்துவது போல தெரிகிறது.
மோடி இறுதியில் சரணடைந்துள்ளார் என தெரிவித்துள்ளார். இந்த வர்த்தக ஒப்பந்தம் மூலம் பொருளாதார நன்மைகள் இந்தியாவுக்கு கிடைக்கலாம் என்றாலும் இந்த திடீர் அமெரிக்க ஆதரவு நிலைப்பாட்டை ரஷ்யா எப்படி எடுத்துக்கொள்ளும் என்பது பெரும் கேள்வியாக இருக்கிறது. கச்சா எண்ணெய் தொடங்கி ஆயுத ஏற்றுமதி வரை இந்தியாவின் நெருங்கிய கூட்டாளியாக ரஷ்யா இருந்து வருகிறது. குறிப்பாக புதின் மோடி ஆட்சி காலத்தில் இந்த நட்பு மேலும் வலுவடைந்ததாக கூறப்பட்டாலும் ட்ரம்பால் அந்த நட்பில் தற்போது விரிசல் விழுந்திருக்கிறது. அதே சமயம் முடிவுகளை தொடர்ந்து மாற்றிக்கொள்வதில் ட்ரம்ப் பெயர் போனவர் என்பதால் இந்த வர்த்தக உடன்படிக்கையின் எதிர்காலம் குறித்தும் பலர் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.